அந்த அம்மாவோட சரணாகதி அவங்கள இனி பார்க்கணும்.
இன்னைக்கு நாங்கள் நினைச்சே பார்க்கல அந்த அம்மாவை பார்ப்போம், உங்களை பார்ப்போன்ட்டு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எல்லாம் அவளுடைய செயல். நான் இங்க வருவேன்னு தெரியல, என்னை வர வச்சுட்டா அந்த அம்மா.
நானே நினைச்சு பார்க்கலாமா? நானே நினைச்சு பார்க்கல.
அது மாதிரி எல்லாமே மாற்றங்கள் நடக்கும். ஆனா எனக்கு நிறைய பண்ணியிருக்காங்க அந்த அம்மா. சொல்ல முடியாத எனக்கு எவ்வளோ கஷ்டம்லாம் தீர்த்திருக்காங்க அந்த அம்மா. நான் நினைச்சு பார்க்க முடியாது. ஒரு ஒரு பஞ்சமிலாம் வழுக்கேற்றுவேன் நான். இங்கேயும் செய்வேன், வீட்லேயும் செய்வேன். அவ்வளோ எனக்கு நல்லது பண்ணியிருக்காங்க. இதையும் என்னை கை விட மாட்டாங்க அந்த அம்மா. நினச்சி நான் வந்திருக்கேன், என்னை கை விட மாட்டாங்க, பார்த்துப்பாங்க. வராகி அம்மா உங்களையும் பார்த்துருக்கேன். ரொம்ப வணக்கம்மா.
ஓம் சக்தி, ஜெய் கணேச, ஜெய் வராகி. பள்ளூர் மகா வராகி டிவி மூலமாக பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு ஆணி அமாவாசை அன்று இரவு நேரத்தில் பள்ளூர் வராகி அம்மாவை தரிசிக்கிறோம். இந்த திருவுருப்படம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். போன முறை பள்ளூர் வராகி அம்மாவை மனதில் கொண்டு அங்கே ஒரு கலசம் ஏற்படுத்தி கொடுத்தோம். அங்கே இருக்கின்ற அந்த அம்மைக்கு பாட்டிக்கு இந்த பள்ளூர் வராகி அம்மா சிலை வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். எனக்கு கிடைத்த உத்தரவு திருவுருவப்படம். திருவுருவ படத்துலேருந்து அசோக் நகர் கோயிலை நம்ம வராகி அம்மா பூஜையை ஆரம்பிக்க போகிறோம். அடுத்ததாக அம்மனோட அருளால் விக்கிரக ஆரம்பமும் இருக்கின்றது. இன்றைக்கு ஆணை அமாவாசை அதுமாக பள்ளூர் வராகி அம்மாவோட பக்தைகளுடன் இணைந்திருப்பதை நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். காஞ்சிபுரத்துலேருந்து பள்ளூர் வராகி அம்மா பக்தைகளை இங்கே பார்க்குறாங்க. வராகி அம்மாவா நம்மளை பார்க்கறதுன்றது ஒரு பெரும் பாக்கியம். அதற்கு நம்ம பெரிய காண கண்கோடி வேண்டும் வராகி அம்மா பார்க்குறான்ற மாதிரி அந்த அதை பேசுவதற்கும் அவங்களை பற்றி நினைப்பதற்கு கூட பாக்கியம். கலியுகத்துல பிரத்யட்ச தெய்வம் வராகி அம்மா. இன்றைக்கு வராகி பக்தைகள் நம்மளோட இணைந்திருக்காங்க. வராகி அம்மாவோட அன்பை பற்றியும் அருளை பற்றியும் வராகி வேண்டுதல் பற்றியும் சொல்லியிருக்காங்க. மேலும் அவங்களுடைய மகனுக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், தொழில் கிடைக்கணுன்றது அமாவாசை அன்றைக்கு இருக்காங்க. என்னைக்கு இருந்தாலும் அவங்கவுங்க கர்மா அவங்களோட வேலை செய்யும். என்னதான் தாய் எல்லாரும் வேண்டி இருந்தாலும் அந்த பிள்ளை ஒரு முறையாவது இந்த எல்லைக்கு வரணும்.
வந்திருக்கான் வந்திருக்கான்
ஆஹ் வந்து வேண்டும் போது கண்டிப்பா அதோட பலனும் மகத்துவம். ஏன்னா தொடர்ச்சியா பிள்ளைங்களால வர முடியலன்னு சொன்னா ஒரு முறை நீங்க வந்தா கூட போதும். தொடர்ந்து அந்த தாயோ அவங்க தொடர்புடையவங்களோ அவங்களுக்கு வேண்டுதல் செய்யும் போது கண்டிப்பா வராகியம்மா தொழில் தடையை நீக்கி ஒரு நல்ல தொழிலை கொடுப்பாங்க. அடுத்த முறை பார்க்கும்போது இவங்க அம்மா என் ப க பையனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சுன்ற ஒரு சந்தோஷத்தை நம்ம பகிர்ந்துக்கணும். வராகியம்மா பக்தர்கள் அவங்க தன் வாயால வராகியம்மா பத்தி பேசட்டும். உங்க பேரு சொல்லுங்க.
சரி, திலகவதி.
எங்கிருந்து வந்திருக்கீங்கம்மா?
நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்கோம்.
வராகியம்மாவோட தொடர்பு எப்படி ஆரம்பிச்சது?
நாங்கள் ஃபஸ்ட்டு வழுக்கு ஏற்றினோம் அந்த அம்மாவுக்கு. அப்புறம் அப்புறம் ரொம்ப எங்களுக்கு இதுவாயிடுச்சு. அந்த அம்மாவை வர வச்சுட்டா.
அப்படி
நிறைய இதுவெல்லாம் திருப்பெல்லாம் கிடச்சிது எங்களுக்கு அந்த அம்மா.
எவ்வளோ வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு நாலு வருஷமாக வந்திருக்கோம்.
முத முதல்ல வராகி அம்மாவை பத்தி உங்களுக்கு யார் சொன்னாங்க?
எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க சொன்னாங்க.
ஆ
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அம்மா எங்களுக்கு ஒரு காட்சியை கொடுத்துட்டாங்க அந்த அம்மா.
ம்
இப்போவும் நம்பிக்கையோடு தான் வந்திருக்கோம். அந்த அம்மா கைவிட மாட்டாங்க எங்களை.
நாலு வருஷம் ஒரு வராகி அம்மாவோட தொடர்பு எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இது அதிசயம்.
அதுதான் ரொம்ப அதிசயங்க.
இன்னைக்கு எதிர்பார்க்க முடியல.
அதாவது கிமு கிபின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வராகி அம்மாக்கு முன்பு வராகி அம்மாக்கு பின்புன்னு சொல்லிட்டு நிறைய மாற்றுதலை நம்ம பார்க்கலாம். அவங்களும் அப்படிதான் இல்ல?
ஆமா, இன்னைக்கு நினைச்சே பார்க்கல அந்த அம்மா சன்னதியில நாங்க உங்களை பார்ப்போம், அந்த அம்மாவை பார்ப்போம் நான் நினைச்சு பார்க்கல, பார்த்துட்டு அந்த எல்லாம் அவளுடைய செயல்.
கண்டிப்பா.
நீங்க சொல்லுங்கம்மா.
வணக்கம்மா, நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். என் பேர் அம்பிகாவதி. நான் எங்கள் அக்கா கூட ரெண்டு தடவை வந்திருக்கேன். இது ரெண்டாவது தடவை. ரொம்ப மாற்றங்கள் இருக்குது, சோதனைகள் நிறைய தருவாங்க. ஆனால் நல்லா வெற்றிகரமாக எங்களுக்கு வழி நடத்துவாங்க. சந்தோஷமாக அந்த குலதெய்வமாக அவங்கள வழிபட்டு ரொம்ப சந்தோஷமாக போகிறோம் சார்.
அதுதான் எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க, எந்த ஒரு தெய்வத்தை புதுசா வழிபட்டோம் அப்படின்னு நினைச்சான்னா சோதனைகள் தருவாங்கன்னு. என்னைக்குமே கடவுள் நம்மளை சோதிக்க மாட்டாங்க. எல்லாருமே அதான் தவ சொல் நினைக்கிறாங்க, கடவுள்கிட்ட போனா சோதனை வரும். கிடையாது. நம்ம அதீத சக்தியை நெருங்க நெருங்க என்ன ஆகும், நம்ம கிட்ட இருக்கிற எதிர்மறையான அதிர்வலைகள் அது என்ன செய்யும், அந்த அதீத சக்தி கிட்ட நம்மளை நெருங்க விடாம நம்மளுடைய எதிர்மறை ஆற்றல் ரொம்ப வேகமா வந்து வேலை செய்யும்.
ஆமா,
அந்த வெலாசிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, கெட்ட சக்திக்கு ஒரு பேராற்றல் உண்டு, அதே மாதிரி நல்ல சக்திக்கு ஒரு பேராற்றல் உண்டு.
நிறைய மாற்றம்லாம் கிடைக்குது.
வராகி அம்மா கிட்ட நெருங்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே கெட்ட சக்தியோட ஆதிக்கம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடும், கர்மாக்களும் ரொம்ப வேகமா வேலை செய்யும். ஆனா அந்த அந்த சோதனையை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. நம்ம வராகி அம்மா கிட்ட நம்ம சரண் புகுந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறோம். எப்ப வராகி அம்மா சரண் புகுந்துட்டு அவங்க பாதத்தை கொழுகம்பா புடிச்சிட்டோமோ கண்டிப்பா அவங்க விடவே மாட்டாங்க. அது வந்து வராகி பக்தைகளுக்கு மட்டும்தான் தெரியும், வராகி அம்மா வழிபடுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த வராகி அம்மா கிட்ட வந்துட்டா தம் பிள்ளைங்களை எப்படி பார்த்துப்பாங்கன்னு.
நான் இன்னைக்கு வந்து நான் இன்னைக்கு வருவேன்னு கூட எதிர்பார்க்கல. அக்கா திடீர்னு கூப்பிட்டாங்க. அம்மாவே கூப்பிட்ற மாதிரி அழகாக நீட்டாக வந்துட்டேன். அந்த அம்மாவோட சரணாகதி அவங்கள இனி பார்க்கணும்.
இன்னைக்கு நாங்க நினைச்சே பார்க்கல அந்த அம்மாவை பார்ப்போம் உங்களை பார்ப்போன்ட்டு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எல்லாம் அவளுடைய செயல். நான் இங்க வருவேன்னு தெரியல, இங்க வர வச்சுட்டா அந்த அம்மா.
நானே நினைச்சு பார்க்கலாமா? நானே நினைச்சு பார்க்கல.
அந்த மாதிரி எல்லாமே மாற்றங்கள் நடக்கும். ஆனா எனக்கு நிறைய பண்ணியிருக்காங்க அந்த அம்மா, சொல்ல முடியாத எனக்கு எவ்வளோ கஷ்டம்லாம் தீர்த்திருக்காங்க அந்த அம்மா. நான் நினைச்சு பார்க்க முடியாது. ஒரு ஒரு பஞ்சமிலாம் வழுக்கேற்றுவேன் நான். இங்கேயும் செய்வேன், வீட்லேயும் செய்வேன். அவ்வளோ எனக்கு நல்லது பண்ணியிருக்காங்க. இதையும் என்னை கை விட மாட்டாங்க. அந்த அம்மா நினச்சி நான் வந்திருக்கேன், என்னை கை விட மாட்டாங்க, பார்த்துப்பாங்க. வராகி அம்மா உங்களையும் பார்த்துருக்கேன். ரொம்ப வணக்கம்மா, உங்களை பார்த்துல சந்தோஷம்.
கண்டிப்பா நம்பினார் கெடுவதில்லை, நான்கு வரை தீர்ப்பு தான்.
நாங்கள்
கண்டிப்பா வராகி அம்மா சரண் புகுந்தா அவங்க நம்ம கேட்ட வரத்தை தருவாங்க. எண்ணியது எண்ணியாங்கபடி நடக்கணும் அப்படின்னா அது வராகி அம்மா தாங்க. நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், கலியுகத்துல பிரத்யட்ச தெய்வம். நம்ம கடவுளை காணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு தெய்வத்தை காட்டணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உடனே வராகி அம்மாவை கும்பிட சொல்லுங்க. அந்த அம்மா கனவிலும் சரி நனவிலும் சரி நம்ம கூடவே வருவாங்க. நான் கூட நினைச்சு பார்க்கலாமா, பஞ்சமி எதுவும் தான் வந்தேன், அமாவாசை வருவேன்னு நினைக்கல. என் வீட்டுல ஒரு பெரியம்மா இருக்காங்க, ஐயரம்மா, பின்னாடி எழுபத்தெட்டு வயசு. நேத்தி சாயங்காலத்துல இந்த பள்ளூர் போயிட்டு வா, நாளைக்கு பள்ளூர் போயிட்டு வா இப்படியே சொல்றாங்க. காலங்காத்தால அவங்க பின்னாடி துளசி மாடத்துக்கு வந்து தண்ணி தெளிப்பாங்க. நான் பால்கனிலேருந்து பின்னாடி பாக்குறேன், பள்ளூர் போயிட்டு வான்னு. திருப்பி மத்தியானம் படுத்துட்டு இருக்கேன், பதினோரு மணிக்கு உள்ள பையனோட பேசிட்டு உட்காந்து இருக்கேன். நீ ஃபோன்ல வந்து ரவியை கூட்டிட்டு போக சொல்லு, நீ இன்னைக்கு பள்ளூர் போயிட்டு வா, உனக்கு பெரிய மாற்றம் வரும், இன்னைக்கு கண்டிப்பா போ, இப்படி சொல்லிட்டே இருந்தாங்க. எனக்கு இன்னைக்கு வரணுன்ற எண்ணமே கிடையாது, எங்களெல்லாம் எப்படி தனியா விட்டுட்டு வருதுன்னு. ஆனா அந்த அம்மாடி இருக்க அந்த விமலா அம்மா ரூபத்துல வந்து இந்த அம்மா வந்து இங்க வர சொல்றாங்க வர சொல்றாங்கன்னு நினைச்சதுதான் பள்ளூர் பிரித்திங்கராக்கும் வந்தோம். இங்கேயும் வராகி அம்மா பக்தைகளை பார்த்தோம். ஒவ்வொருத்தரும் வாங்க, பள்ளூர் வாங்க. நீங்க ஒவ்வொரு முறை பள்ளூர் வரும்போதும் பள்ளூர் பிரித்திங்கராக்கும் போங்க. ஏன்னா எனக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அசிரீரி மூலமா இந்த வராகி அம்மா கோயிலை காட்டும் பொழுது நாங்க வழி தடுமாறி முதல்ல பள்ளூர் பிரித்திங்கராக்கு தான் போனோம். அங்க போனீங்கன்னா கருவறையிலே உங்களுக்கு எலுமிச்சம்பழம் திருஷ்டியெல்லாம் சுத்தி போடுவாங்க. அங்க இருக்க குருசாமிகள் அந்த கட்டை விலகிட்டு திருப்பி இங்க வராகியம்மா கிட்ட வாங்க. இன்னும் பேராற்றல் அதீத ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். வராகியம்மா நம்பினவங்க யாருமே கெட்டு போனது இல்லைங்க. அதாவது சோதிப்பாங்கன்றது கிடையாது. நம்மளுடைய கர்மாக்கள் வேகமா வந்து நம்மளை முட்டி தள்ள பார்க்கும். ஏன்னா வராகியம்மா கிட்ட போயிட்டோமே, அவங்க நம்மளை காப்பாற்ற போறாங்களே, அதுக்கு முன்னாடி முண்டி அடிச்சிரும். ஆனா வராகியம்மா வராகி ரூபிணியா வந்து அந்த கெட்டதை எல்லாம் முண்டி அடிச்சுட்டு நம்மளை அழகா எப்படி பூமி தாயை தாங்கி கொண்டு வந்து வராகர்கிட்ட கொடுத்தாங்களோ அதே மாதிரி நம்மளை பிள்ளைகளா தாங்கி கொடுப்பாங்க. அதுதான் வராகியம்மாவோட இது. நாளைக்கு ஜூலை பத இதை நாளையிலேருந்து ஆறாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி அம்மா ஆஷாட நவராத்திரின்றதே வராகி அம்மாவோட நவராத்திரி. இந்த பிரபஞ்சத்துல அந்த தமிழ் வருட அமைப்புல முதல்ல வருகின்ற நான்கு நவராத்திரியில முதல் நவராத்திரி ஆஷாட நவராத்திரி, வராகி அம்மா நவராத்திரி. அந்த நாளையிலேருந்து எல்லார் வீட்லேயும் ஒன்பது நாளுக்கு உங்களோட விக்கிரகங்களுக்கு அபிஷேக ஆராதனை பண்ணுங்க. வராகி அம்மா காயத்ரி காலையில சொல்லுங்க. சாயங்காலமானா அந்த ஒன்பது நாளும் பஞ்சமுக விளக்கேத்துங்க. தினமும் உங்களால அம்மாவுக்கு பிடிச்ச ஆழ்வெளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இது மாதிரி ஒரு கிழங்கு வகைகள், காய்கறி வழங்க பட படைங்க. இந்த ஒன்பது நாள் நாளையிலேருந்து வர ப இந்த முறை மட்டும் ஆறுலேருந்து பதினாறு நாள் வரைக்கும் பத்து நாள் கிட்ட வருது. இந்த இத்தனை நாளுமே நீங்க வந்து வராகி அம்மாவை நினைச்சிட்டு வராகி பக்தைகள் அனைவருமே உங்க வீட்டுல படம் இல்லை விக்கிரகம் இல்லைன்னா கூட அம்மாவை நினைச்சிட்டு ரெண்டு தீபம் ஏத்துங்க சாயங்காலமானா. கண்டிப்பா வராகி அம்மா உங்க கனவிலும் சரி நிலவிலும் சரி பிரத்யட்சமா காட்சி கொடுப்பாங்க. இந்த வராகி நவராத்திரி யாருமே வந்து மறந்துடாதீங்க. இது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்கும். ஏன்னா அடுத்தது ஆடி அமாவாசை தட்சிணாயனம் மாற போறது. அதுக்கு முன்னாடி வராகி அம்மா வந்து நம்மளை காப்பாற்ற போறாங்க. நாளையிலேருந்து வராகி நவராத்திரியை வரவேற்போம், வராகி அம்மாவை வழிபடுவோம். அம்பிகையின் சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம். நீங்க அனைவரும் கேட்ட வரத்தை அம்மா கொடுப்பாங்க. நினைச்சாலே கொடுக்குறவங்க அவங்க. நம்ம மனசுல நினைக்கிறது தானா கொடுக்குறவங்க. நம்மளை தேடி வர தெய்வம் வராகி அம்மா கண்டிப்பா நம்மளை வாழ வைப்பாங்கன்ற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு பக்தி பதிவுடன் வராகி அம்மாவுடன் இணைவோம். அனைவருக்கும் என்னோட பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மகா பள்ளூர் மகா வராகி டிவியை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நல்ல விஷயங்கள் ஷேர் பண்ணுங்க, வராகி அம்மாவோட புகழை பரப்புங்க. ஓம் சக்தி, ஜெய் கணேஷா, ஜெய் வராகி.